வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, அமாவாசை அப்படின்னாலே அது முன்னோர்களுக்கான வழிபாடு செய்யும் நாள் தான். அன்றைய தினத்துல முன்னோர்களுக்காக வீட்டிலேயே படையலிட்டு வணங்குவோம். அதே நேரத்துல ஆலயத்திலையும் தர்ப்பணம் கொடுப்பது, காக்கைக்கு சாதம் வைப்பது, அன்னதானம் செய்வது, இதெல்லாம் நம்ம பலரும் தவறாம கடைபிடித்து வருவோம். இதெல்லாம் செய்யறதோட சேர்த்து இன்னும் ஒரு ஒரு காரியம் முக்கியமா நம்ம செய்தாகணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுதுங்க. இத அமாவாசைக்கு அடுத்த தினம் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஒரு செயலை நம்ம செய்யாம போனோம் அப்படின்னா குடும்பத்துல தேவையில்லாத குழப்பங்களும் வீண் விரயங்களும் சண்டை சச்சரவும் ஏற்படுங்க. அதே மாதிரி அமாவாசைக்கு அடுத்த தினம், அமாவாசைக்கு மறுநாள் உப்பை வைத்து இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்தோம் அப்படின்னா கடுமையான கடன் கூட கரைய தொடங்குங்க. கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போயிடும். இன்றைய சூழ்நிலையில நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியாக உயர்ந்து கொண்டுதான் செல்லுதே தவிர குறைந்த பாடில்லை. இந்த கடன் பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியே வருவது அப்படின்னு நம்ம குழம்பிக் கொண்டு இருக்கிறவங்க தாந்திரிக ரீதியில ஒரு பரிகாரத்தை தான் நம்ம செய்ய போறோங்க. இன்று அமாவாசை. அமாவாசைக்கு மறுநாள் இந்த பரிகாரத்தை செய்யணுங்க. அதாவது நாளைய தினம் அதிகாலையில சூரிய உதயத்திற்கு முன்பாக இந்த பரிகாரத்தை செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அப்படி முடியாதவங்க நீங்க நாளைய தினத்துல எந்த நேரம்னாலும் இந்த கடன் பிரச்சனையை குறைவதற்கான இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. இந்த பரிகாரத்தை நீங்க செய்து வரும்போது உங்களுக்கு கடன் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும், வருமானம் படிப்படியாக உயர தொடங்குங்க. நம்பிக்கையோட இதை செய்யும் பட்சத்துல கஷ்டங்கள் அனைத்தும் காணாம போவதற்கு கூட வாய்ப்புகள் அதிகம் இருக்குங்க. மந்திரங்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள் என்று ஒரு பெரிய விஷயத்த நீங்க செய்ய வேண்டாங்க. நாளை அதிகாலை எழுந்து சுத்தபத்தமாக குளித்து பூஜை அறையில ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துட்டு நீங்க இந்த பரிகாரத்தை செய்தா போதும். அப்படி இந்த ஒரு பரிகாரத்தை எந்த முறையில செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். அமாவாசை வழிபாட்டுக்கு நம்ம என்னென்ன வழிமுறைகள் இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அமாவாசை வழிபாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத தான் இப்ப தெரிஞ்சுக்க போறோங்க. இந்த ஒரு விஷயத்த அமாவாசைக்கு முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபாடு செய்தவங்க செய்தா மட்டும் போதுங்க.
மற்றவங்க இதை செய்ய வேணாம். ஏன்னா அமாவாசை வழிபாடு அப்படின்றது அனைவருக்கும் கிடையாது. வீட்டில் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்காதவர்கள், படையல் போடாதவங்க இதை செய்ய வேண்டாங்க. இன்னும் சிலர் அமாவாசை பழக்கமே எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்றவங்க, அப்படியானவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு பரிகாரம் தேவையே இல்லை. அதாவது நான் அடுத்து சொல்லக்கூடிய கடன் கரையக்கூடிய ஒரு பரிகாரத்தை நீங்க நாளைய தினம் செய்யலாம். ஆனா நான் இப்ப சொல்லக்கூடிய அமாவாசைக்கு மறுநாள் நம்ம வீடெல்லாம் எந்த முறையில கிளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்றது உங்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயமா இருக்கும். நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம செய்ய வேண்டிய காரியம் அமாவாசை வழிபாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த நாள் காலையில வீடு முழுவதும் சுத்தம் செய்யணுங்க. அதே மாதிரி பூஜை அறையில விளக்கேற்றி முன்னோர்களை வழிபாடு செய்திருந்தா அந்த விளக்குகளையும் சுத்தம் செய்யணும். பூஜை அறையில இருக்கக்கூடிய படங்களையும் சுத்தம் செய்யணுங்க. சிலர் பூஜை அறையில படங்களை வைக்காம தனியா வைத்து அமாவாசைய படையல் போட்டு வழிபாடு செய்வாங்க. அப்படியானவங்க அந்த இடத்துல பயன்படுத்திய vilakku போன்றவற்றையெல்லாம் சுத்தம் செய்துக்கணும். இதெல்லாம் செய்ததுக்கு அப்புறம் தான் நம்ம தெய்வ வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. ஏன்னா அமாவாசை வழிபாடு அப்படின்றது முழுக்க முழுக்க முன்னோர்களுக்கானது. அடுத்த நாள் நம்ம வீட்டில் ஏற்றப்படும் தீபமானது தெய்வத்திற்கு ஏற்ற போவது. என்னதான் நம்மளுடைய குலத்தை காக்கும் முன்னோர்கள் முக்கியமானவர்கள் அப்படின்னாலும் இறைவனோட அவர்களை எப்பொழுதும் ஒன்றாக சேர்த்து வணங்கக்கூடாதுங்க. அதே போலதான் ஒன்றாக எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. அதற்காக தான் இந்த சுத்தம் செய்யும் முறைங்க. இதை இன்றளவு பல இடங்களை கடைப்பிடித்து தான் வராங்க. இதை நம்ம செய்யாம போனோம் அப்படின்னா நமக்கு வீண் விரயங்கள், தேவையில்லாத மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள், சண்டை சச்சரவுகள் போன்றவை சந்திக்க நேரிடுங்க. அதனால அமாவாசை வழிபாடு நல்ல முறையில செய்து முடிச்சவங்க அடுத்த நாள் இந்த ஒரு சிறிய காரியத்தை செய்வது அப்படின்றத கண்டிப்பா செய்யுங்க. வேலைக்கு செல்பவர்களுக்கு இது கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் நம்மளுடைய நலனுக்காக இது கண்டிப்பா முக்கியமா செய்ய வேண்டிய ஒரு அவசியமான செயலுங்க. சரி, இப்ப இதெல்லாம் செய்து முடிச்சிட்டோம். இப்ப கடனை குறைப்பதற்கான ஒரு அற்புதமான பரிகாரத்தை செய்திடலாங்க. எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். பூஜை அறையில ஒரு சுத்தமான விரிப்பை விரிச்சுக்கோங்க. அதற்கு மேல நீங்க அமர்ந்து கொண்டு ஒரு பாத்திரத்துல இருக்கும் கல்லுப்பை உங்களுடைய உள்ளங்கையில எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி உள்ளங்கையில எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்க கீழே உட்கார்றதுக்கு முன்னாடி ஒரு கண்ணாடி பவுல்லையோ இல்லை ஏதாவது ஒரு பாத்திரத்திலேயோ நீங்க கல்லுப்பு கொஞ்சம் கொட்டி எடுத்துட்டு போறது அப்படின்றத செய்துட்டு விரிப்பை விரித்து அது மேல உட்காந்துட்டு ரெண்டு கைகள்லையும் ரெண்டு உள்ளங்கைகள்லையும் அந்த உப்பை எடுத்து வச்சுக்கோங்க. இரண்டு உள்ளங்கைகளிலும் ஒரு கைப்பிடி அளவு உப்பு இருக்கணுங்க. தியானம் செய்வது போல சப்பனம் போட்டு நேராக அமர்ந்துக்கோங்க. தரையில அமர்வது எனக்கு ரொம்ப கஷ்டங்க அப்படின்றவங்க, தரையில அமர முடியாதவங்க, வயதானவங்க இந்த வேண்டுதலை, இந்த பரிகாரத்தை நீங்க நாற்காலியில் அமர்ந்து, அதாவது சேர்லயே உட்கார்ந்து செய்வது அப்படின்றத செய்யலாம், தவறு கிடையாது. உங்களுக்கு முதுகெலும்பு மட்டும் நேராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
இரண்டு கைகளையும் உங்களோட தொடைப்பகுதியில வச்சுக்கோங்க. தொடைப்பகுதிக்கு மேல, அப்படி இல்லைன்னா உங்க மடியில வச்சுக்கிறது அப்படின்றத செய்திடுங்க. எப்படி வைத்தா உங்களுக்கு சௌகரியமாக இருக்குமோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நீங்க தியானம் செய்யற மாதிரி அந்த நிலையில அமர போறீங்க, அவ்வளவுதான். எந்த கடவுள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ அந்த கடவுளை மனதில் நினைத்து கொண்டு கடன் சுமை குறைய வேண்டும் அப்படின்னு வேண்டுதலை வைங்க. இந்த பிரார்த்தனையும் நீங்க செய்யக்கூடிய இந்த தியானமும் மிகுந்த ஆழ்ந்த நிலையில இருக்கணுங்க. அதாவது நம்பிக்கையோட நீங்க வைக்கக்கூடிய இந்த வேண்டுதல் தான் உங்களுடைய அனைத்து கஷ்டங்களையும் குறைக்க போகுது. பத்துல இருந்து பதினைந்து நிமிடங்கள் உங்களுடைய வேண்டுதலை வைத்து முடிங்க. இந்த மாதிரி முடிச்சதுக்கு அப்புறம், வேண்டுதலை வைத்து முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுடைய இரண்டு கைகள்ல இருக்கக்கூடிய உப்பை கொண்டு போய் அப்படியே தண்ணீர்ல கரைப்பது அப்படின்றத செய்திடுங்க. தொடர்ந்து ஐந்து அமாவாசை வரும்போது அமாவாசைக்கு மறுநாள் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய மாற்றத்தை நீங்களே உணர முடியுங்க. நிச்சயம் கடன் சுமை படிப்படியாக குறைய தொடங்கும். வருமானம் அதிகரிக்க தொடங்குங்க. வருமானம் பல மடங்கு படிப்படியாக உயர்ந்து கொண்டே போகும். ஒரே நாள்ல எந்த பரிகாரமும் நம்மளுடைய வாழ்க்கைய வாழ்க்கை நிலையை மாற்றிவிட முடியாது. நம்பிக்கையோட வேண்டுதலை வைத்து இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. தொடர்ந்து ஐந்து அமாவாசைகளுக்கு மறுநாள் செய்வது அப்படின்றத செய்திடுங்க. நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் கண்டிப்பாக பலிக்கும். உப்பை வைத்து செய்யக்கூடிய பரிகாரங்கள் உடனடி பலனை கொடுக்கக்கூடியதுங்க. அதனால வருகின்ற அமாவாசைக்கு மறுநாள், அதாவது நாளைய தினம் இந்த பரிகாரத்தை செய்வது அப்படின்றத செய்திடுங்க. யாரெல்லாம் நாளைய தினத்துல இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றதையும், உங்களுக்கு எவ்வளவு ரூபாய் கடன் இருக்கு அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.